ரொம்ப நாள் கழிச்சு ஏசப்பா அந்த மனிதனை எங்க வச்சு பார்க்கறாங்க? தேவாலயத்துல வச்சு பார்க்காங்க. தேவாலயத்துல பார்த்து என்ன சொல்றாங்க? நீ சொஸ்தமாக்கப்பட்டாய், உனக்கு அதிக கேடு ஒன்று வராதபடிக்கு இனி பாவம் செய்யாதன்னு சொல்றாங்க. உடனே இப்போ இவனுக்கு யா- நம்ம சொஸ்தமாக்குனது இயேசுன்னு தெரிஞ்சு போச்சு. உடனே இவன் என்ன பண்றான்? அந்த யூதர்கள்ட்ட போய் சொல்றான், என்னைய சொஸ்தமாக்குனது யாருன்னு நீங்க அன்னைக்கு கேட்டீங்கல்ல, என்னைய சொஸ்தமாக்குனது இயேசு அப்படின்னு சொல்லி போய் சொல்லிடுறான். உடனே இந்த யூதர்கள் ஏசப்பாவை கொலை செய்யறதுக்கு வகை தேடுறாங்க. ஏன்னா ஏசப்பா வந்து ஓய்வு நாள் அந்த விதியை மீறிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா கொலை செய்ய வகை தேடுறாங்க. அப்போ ஏசப்பா வந்து அந்த யூதர்களை பார்த்து சொல்றாங்க, என் பிதா இதுவரைக்கும் கிரியை செய்து வருகிறார், நானும் கிரியை செய்து வருகிறேன்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டோன்னா அந்த யூதர்களுக்கு இன்னும் கொஞ்சம் கோபம் அதிகம் வருது. ஏசப்பாவை கொலை செய்ய இன்னும் அதிகமாக வகை தேடுறாங்க. எ- எதனால? மொத்தம் ரெண்டு காரணத்தை காரணத்தினால ஏசப்பா கொலை செய்ய வகை தேடுறாங்க. எதனாலெல்லாம்? ஒன்று வந்து ஏசப்பா ஓய்வு நாள் கட்டளையை மீறிட்டாங்க. இன்னொன்று என் பிதா அப்படின்னு சொல்லி தேவனை தம்முடைய சொந்த பிதான்னு சொல்லி தம தம்மை தேவனுக்கு சமமாக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு காரணத்தினால ஏசப்பாவை கொலை செய்ய அதிகமாட்டு வகை தேடுறாங்க. அப்போ